விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவு பற்றிய உங்களுடைய கருத்து என்ன?
விக்கிரவாண்டி தேர்தல் தமிழகத்தினுடைய கடந்த காலத்தில் எப்படி நடக்குமோ, எவ்வாறு நடக்கும் இடைத்தேர்தல் அந்த மாதிரி நடந்தது. மக்கள் ஒரு நல்ல தெளிவான முடிவு எடுத்திருக்காங்க. வாக்களித்த மக்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அதுல ரொம்ப முக்கியமான பிடிச்சது வந்து இந்த பகல்குடி மோசடி ஃபோர் டுவெண்ட்டி சீமானை பொருள் தள்ளியது நம்பர் ஒன் விஷயமா நான் கருதுறேன். அதை தாண்டி இன்னமும் ஆட்சியாளர்கள் இரண்டு ஆண்டு காலம் ஆட்சி செய்ய இருக்கின்ற காரணத்தினால் அவர்களிடம் சில நன்மைகளை பெற வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு பெருவாரியான வாக்குகளை அளித்த வாக்காளர்களுக்கும் அவர்கள் செய்யும் அவலத்தை கொம்பு சீவுறதை மட்டும் எதிர்ப்பு, மோடியை மட்டும் கையில கொண்டு நிர்வாக சீர்கேடு, சட்டமன்ற சீர்கேடு சொல்லிக்கொண்டே போற விலைவாசி, சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, இப்போ ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய அளவுக்கு விலை உயர்வுலாம் போயிட்டு இருக்கு. அதை நினைவூட்டி அதை எச்சரிக்கும் வகையில அவர்களுக்கு எதிர்த்து ஒரு ஐம்பதாயிரம் வாக்கு மாற்று கூட்டணிக்கு அளித்ததை நான் வரவேற்கின்றேன். அதை இது அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், சமீபத்தில் கலைஞர் அவர்களை மிகப்பெரிய அளவுல விமர்சனம் பண்ணி சாட்டை முறைகள் பேசினாங்க. அதை போது அவர் கைது பண்ணாங்க. அதை கைது பண்ணாங்க. அது வந்து சட்டபூர்வமா அது சரியா தவறான்னா அது இல்லைன்னு சொல்லிட்டு நீதியரசர் என்ன பண்ணிட்டு ஜாமீன் கொடுத்தாங்க. ஆனா தார்மீக ரீதியா ஒரு மறைந்த தலைவர், வாழும் தலைவரை பற்றி நான் பேசுவேன். தற்கால அரசியல் வாழும் தலைவர்கள் செய்யும் அவலத்தை விமர்சிப்பது ஒரு தற்கால ஒரு அரசியலா மாறி கலாச்சாரம் மாறி போச்சு. ஆனால் வாழ்ந்து மறைந்த பல கோடி மக்களுடைய நெஞ்சத்தில் குடியிருக்கும், இன்று வரை குடியிருக்கும் ஆளுமை கொண்ட தலைவர்களை போய் விமர்சனம் பண்றது யாரும் ஏற்க முடியாது. அது வன்மையாக கண்டனத்திற்குரியது. இந்த பகல்குடி என்ன பண்ணுது, கலைஞரை பத்தி பேசுனது அவர் சண்டாலும் இல்லாத சொன்னதா சொல்லிட்டு இருக்காரு. அதெல்லாம் தயவு செய்து வாழ்ந்து மறைந்த மிகப்பெரிய உன்னதமான ஒரு தலைவரை விமர்சனம் செய்வது தவறு. அதை பகல்குடி சீமானுக்கு உணரணும். அதை உணர்ற மாதிரி தெரியல. மக்கள் நல்ல தீர்ப்பு கொடுத்தாங்க. எட்டு சதவீத வாக்கு வந்தது, அங்கீகாரம் பெற்றோம்னு சொன்னாங்க. அப்படியே அந்த இதுல சொன்னேன், மிகச்சி மிக குறைந்த எண்ணிக்கையில வாக்கு பெற்ற காரணத்தினால அவருடைய சதவீதம் ஏறமா தெரிஞ்சது. அதே சதவீதம் ஏறி இருந்தா இவருக்கு வந்து அங்கீகாரம் கிடைச்சிருக்காருன்னு சொல்லும் போது அது ஏறும் போது இவருக்கும் ஏறுமான்னாங்க. அது இல்லைன்னு சொல்லும்போது அப்போ ஏற்றுக்கல நிருபர்கள். ஆனா இப்போ தயவு செஞ்சு எண்பத்தி ரெண்டு விழுக்காடு மிகப்பெரிய அளவுல ஓட்டிங் போல் வந்து ரைஸ் ஆயிருக்கு. அதுல வந்து இவர் வந்து ஐந்து சதவீதமாக்கி மக்கள் அவருக்கு கருப்பு மை பூசியிருக்காங்க அவங்க முகத்துல. என்ன சொல்றாங்கன்னா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற சீமானுடைய தம்பிகள் வந்து இளைய மக்கள் வந்து இங்கே பணியாற்றினாங்க. அப்போ அவர் ஆணவமா சொல்றாரு, எங்க விளையாட்டை பாருங்க, இனிமே பாருங்க. என்னமோ அவர் பேசுறது ஒரு மூவாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் அவர் பேசும்போது கூட்டத்தை கேட்டாங்க. பகுதி பகுதியாக பேசுறதுலாம் பார்க்க கடைசியில பார்த்தா பத்தாயிரம் ஓட்டு. நான் எப்பவுமே சொல்லுவேன், புரிதலற்று கல்வி அறிவு, கல்வி கல்வி அறிவுன்னு சொல்லுவது கல்வி அற்று புரிதலற்ற ஒரு கூட்டம் ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் அவர்களுக்கு இருக்கு. அதை வந்து மாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமை நமக்கு இருக்கு. படிக்கிற பசங்க போய் மீண்டும் மீண்டும் பதிவு செய்யணும். வேற என்ன சொல்ல முடியும்?
வாய்க்கிலேயே பேசுற இசுசு கார்ல தெரிகிற சீமான் அவரே வந்து ஒரு ஒன்னா நம்பர் குடிகாரன். சீமான் ஆபீஸ்ல எந்த அளவுக்கு மொத்தமா வச்சு இன்னும் சில அரசியல்வாதிகள் எல்லாம் சொல்லிருக்கிறாங்க அவர் எப்படி குடிப்பாருன்னு. உப்பு கறியை வந்து ஒரு தட்டு நிறைய போட்டு குமிச்சு வச்சு சுத்தியும் எல்லாரும் உட்காந்து பாட்டிலோட உட்காந்து குடிக்கிறது தான் சீமானோட வழக்கம். இந்த லாக்டவுன்ல எப்படி குடிச்சாருன்னு ஊருக்கே தெரியும். நியூஸ் செவன்ல ஒரு வீடியோவே இருக்குது. வண்டியில கார் கதவை ஓபன் பண்ணி ஒரு பேட்டி எடுத்திருப்பாங்க. அதுல அப்படின்னு வந்து சீமான் தள்ளாடிட்டு இருப்பாப்ல. இவரெல்லாம் குடிய பத்தி பேசலாமா? அதை விட்டுருங்க. இப்பங்க கும்பகோணத்திலயோ காட்டுமன்னார் கோயில்லயோ பிரஸ் மீட்டு, ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பிரஸ் மீட்டு. அந்த பிரஸ் மீட்ல கையை இப்படி வச்சுட்டு இப்படி இப்படி தள்ளாடி இருப்பாரு. அவரெல்லாம் குடிய பத்தி பேசலாமா? உண்மையிலேயே சாராய வியாபாரி ஸ்டாலின்னு மாமா பையன் சாட்டை துரைமுருகன் வீடியோ போடுறான். உண்மையில சாராய வியாபாரி யாருன்னா இந்த சீமான் தான்.
ஒரு குடிகார பேச்சு பொழுது இருந்தா போச்சு. ஒரு குடிகார பிளம்பர், குடிகார டாக்டர், குடிகார அதிகாரி, குடிகார போலீஸ், இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு பகல்குடி அரசியல்வாதி என்ற போர்வையில வந்திருக்கிற ஒரு போலி தமிழ் தேசியவாதி, தமிழ் தேசியவாதிக்கு அவருக்கு பொருத்தமே இல்லை. தன்னுடைய மகனை கான்வென்ட் ஸ்கூல், இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிச்சு வச்சு தமிழ் வழி கல்வி தமிழ்நாட்டில் மற்றவங்களாம் படிக்கூடாது, இவருடைய மகன் மட்டும் கான்வென்ட் படிப்பாரு, தமிழை வந்து வீட்டில் சொல்லிக் கொடுப்பாரு. கேட்ட ஆடு மாடு மேய்வாரு, கேட்ட விஜய் கூட அலையன்ஸ், நான் அண்ணா, அவர் தம்பி, அவரோட எட்டு வருஷம் மூத்தவன், அவர் தான் என் பின்னாடி வரணும்னு சொல்லிட்டு அபத்தமா ஒரே தயவு செஞ்சு விஜய் அவர்கள் படிக்கிறவங்க உற்சாகப்படுத்துறாரு. பல வருஷமா போய் உற்சாகப்படுத்துறாரு. அதை பார்த்து அடுத்த தடவை நானும் விஜய் அவர்களிடம் பரிசு தரேன்னு சொல்லிட்டு படிக்கிறாங்க. அவங்க இந்த முட்டாள் தான் வந்து குடிபோதையில பேசிட்டு, முட்டாள்னு சொல்லக்கூடாது, குடிபோதையில பேசிட்டு அவங்க நம்மளுக்கும் ஒரு வித்தியாசம் இல்லாம போயிடும். குடிபோதையில பேசிட்டு ஆடு மாடு மேய்க்கிற விஞ்ஞானத்து விவசாயம் வேலை கொடுப்பேன், இல்லைன்னா ஊர் ஊருக்கு போய் சுத்து கைடு வேலை கொடுக்குறேன், இதெல்லாம் ஒரு பேச்சா? இன்னைக்கு இன்னைக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு தகவல், மிகப்பெரிய அளவில் ஒரு ஒரு கம்பெனி விவசாயத்துல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ பயன்படுத்தி நீர்ப்பாசனம் தட்பவெட்ப நிலையை பார்த்து நாளைக்கு இந்த நேரத்துல இந்த மழை வரும், நாளைக்கு இந்த தட்பவெட்ப நிலை இருக்கும், இந்த ஈரப்பதம் இருக்கும், அதனால இவ்வளவு தண்ணீர் தேவைப்படும், இந்த தேவைப்படுகின்ற தண்ணீருக்கு தண்ணீர் வரும்.
இந்த விதைக்கு இந்த பயிருக்கு இவ்வளவுதான் தண்ணி போடணும், அந்த தண்ணி அந்த அளவு போனோம்னா அதே தானா இருந்துடும். இந்த முறையை மொபைல் சிம் கார்டை போட்டு ஆக்சஸ் பண்ணி உலகத்துல நம்ம எந்த மூலையில போனாலும் அந்த சிஸ்டம் வந்து அந்த விவசாயத்தை காக்க வைக்கலாம். வேலை செய்யலாம் கம்ப்யூட்டர்ல, இல்லை நான் ஒரு ஹோட்டலில் வேலை செய்யலாம், ஒரு ஸ்விக்கியில் வேலை செய்யலாம், ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்யலாம், என்ன வேலை செஞ்சுக்கலாம். அந்த ப்ரோக்ராம் படி நம்ம பண்ணிட்டோம்னா விவசாயம் வந்து இருட்டில் கூட அந்த விஞ்ஞானம் காப்பாற்றலாம். அப்பேற்பட்ட விஞ்ஞானத்தை பசங்க படிக்கணும்னு சொல்றதை விட்டுட்டு மாடு மேய் தயிர்ல மோர்ல தயிர் இருக்கு, தயிர்ல பால் இருக்கு, பால்ல வெண்ணெய் இருக்கு, சுக்கு இருக்குன்னு சொல்லி சக்கரை இருக்குன்றதெல்லாம் அதுதான் தெரியும். தயவு செஞ்சு ஒரு பகல் குடிகாரனை ஓரம் வெட்டி வைத்ததை, பகல் குடிகார அரசியல்வாதி ஓரம் வைத்ததே எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. அதே போலவே இந்த இருபது இருபது இருபத்தி ஆறுல தேர்தல் வருது, சட்டமன்ற தேர்தல். அதுக்கு இவர் என்ன பண்ணுவாருன்னா அஞ்சு சதவீதம் வாங்கி நீலசாயம் வெளுத்து போச்சு. விஜயை பயன்படுத்தி அவருடைய புகழை சேர்த்துக்கிட்டு அவரோட கூட்டணி வைக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு மாயை கிரியேட் பண்ணி இந்த இருபது இருபத்தி ஆறுக்கு நோக்கி வசூல் வேட்டை நடத்துவாரு. தயவு செய்து ஒருபோதும் விஜய் அவர்கள் இவரோட இணைவதற்கு வாய்ப்பே இல்லை. கடந்த காலத்துல என்ன சொன்னாரு இவரு, விஜயை வந்து விமர்சனம் பண்ணி எங்க அண்ணாக்கு ஒரு எம்ஜிஆர், அண்ணன் எனக்கு ஒரு சிலம்பு தான், எனக்கு எம்ஜிஆர் போல எனக்கு அப்படின்னு சொல்லி விஜய் எனக்கு இல்லை, எனக்கு சிலம்பரசன் தான் என்னுடைய சிஷ்யன் அப்படின்னு சொல்லி பேசினாரு. நானும் அவர் சேர்ந்த நாலு படம் எடுக்க போறோம், அதுக்கப்புறம் அது நிலைமையே வேறன்னு சொல்லி புருடாதான் விட்டாரு, கட்டுக்கதை விட்டாரு. அவர் சொல்லி நாலஞ்சு வருஷம் ஆகுது, இது வரைக்கும் ஒரு படமும் வரல. ஆனா சிம்பு வந்து ஃபோர் டுவெண்ட்டி நம்பி கால்ஷீட் கொடுப்பார் என்பது அப்பயும் நாங்கள் நம்பல, இப்பயும் நம்ம நாங்கள் நம்பல. அப்ப சொல்லும் போது நீங்க ஏற்கனவே இப்போ அது உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஒருபோதும் அவர் இவருக்கு கால்ஷீட் தர மாட்டாரு. நாலு ஒரு படம் நாலு படம் ஒரு படம் கூட எடுக்க முடியாது. அதனால சூரியனும் சந்திரனும் எப்படி எதிர் துருவத்தில் இருக்குதோ அதே போல விஜய் அவர்களுடைய சிறப்பும் கொள்கையும் சீமானுடைய கொள்கை சீமானுடைய கொள்கையும் அவருடைய தரமற்ற பேச்சும் ஒருபோதும் ஏணி வைத்தாலும் எட்டாது என்பதை மனதில் கொண்டு அந்த பிரச்சாரத்தை நீங்கள் பின்தொடர வேண்டாம், அதை நம்ப வேண்டாம் என்பதை மட்டும் சொல்லி போன் கட்டி அவர்களை புறக்கணித்த விக்கிரவாண்டி வாக்காளர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து நமதுரிமை காக்கும் கட்சியின் சார்பாக விடைபெறுகிறேன். வணக்கம்.